மூணாறில் குடியிருப்பு பகுதிகளிலிருந்து விலக மறுக்கும் படையப்பா காட்டு யானை நிறுத்தி வைக்கப்பட்ட காரை சேதப்படுத்தியது. மூணார் KL68 news நேயர்களுக்கு வணக்கம். மூணாறில் உள்ள தேயிலை தோட்ட பகுதிகளில் காட்டு யானை படையப்பா குட்டியார் வேலி பகுதிகளில் சுற்றித் திரிவதால் தொழிலாளர் குடும்பங்கள் கடும் அச்சத்தில் உள்ளன. மூணார் குட்டியார் வேலி பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு காரை நேற்று காட்டு யானை படையப்பா சேதப்படுத்தியது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாட்டுப்பட்டி பகுதியில் நுழைந்த யானை சாலையோர கடைகள் மீது தாக்குதல் நடத்தியது. குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகிலேயே யானை தொடர்ந்து முகாமிட்டிருப்பது பொதுமக்களுக்கு பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. குடியிருப்பு பகுதிகளில் சுதந்திரமாக சுற்றித் திரியும் இந்த காட்டு யானை மக்களின் இயல்பு வாழ்க்கையை பாதித்து வருகிறது. முன்னர் அமைதியான குணம் கொண்டதாக அறியப்பட்ட படையப்பா தற்போது அடிக்கடி தாக்குதல் நடத்தும் மனநிலையை வெளிப்படுத்தி வருவதாக மாறியுள்ளது. இதனால் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களில் பெரும் பதற்றம் நிலவுகிறது. படையப்பா யானையை வனத்துறையினர் தற்காலிகமாக காட்டிற்குள் விரட்டினாலும் மீண்டும் மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்கு திரும்பி வருகிறது. நிரந்தர தீர்வு காண வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்துகின்றனர். மூணார் KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா. மூணாரின் செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பின்தொடருங்கள். நன்றி.